ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி. சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரதசப்தமி ஆகும். இது சூரிய ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ரத சப்தமி விழா பிப்ரவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை பதினாறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று வருகிறது. தை மாத அமாவாசைக்கு பிறகு ஏழாவது நாள் வரும் சப்தமி திதி ரத சப்தமி ஆகும். ரத சப்தமி விரதம் மிகவும் எளிமையானது. சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் மிக முக்கியமானது ரத சப்தமி. இது சூரிய ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. சப்தம் என்றால் ஏழு என்று பொருள். உத்ராயன புண்ணிய காலத்தின் தொடக்க மாதமான தை மாதம் வளர்பிறையில் வரும் சப்தமி திதி ரத சப்தமி என்று போற்றப்படுகிறது. அன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்துச் செல்லும் ஏழு குதிரைகளும் ஒரு சேர வடக்கு நோக்கி திரும்பி தன்னுடைய பயணத்தை தொடங்குகின்றன. இந்த நாளில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து குளித்துவிட்டு அன்றைய தினம் கோதுமையால் செய்யப்பட்ட உணவு பசு மாட்டிற்கு வழங்குவது. கோதுமையை பறவைகளுக்கு வழங்கலாம். சப்பாத்தி போன்ற கோதுமையால் செய்த உணவு வகைகளை தானம் செய்யலாம். இதனால் நன்மைகள் பெருகும், செல்வங்கள் சேரும், ஆரோக்கியம் உண்டாகும். அன்றைய தினம் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கோயிலில் உள்ள நவகிரகங்களில் சூரிய பகவானுக்கு நெய் தீபம், நெய்விளக்கு ஏற்றி உங்களுடைய பிரார்த்தனைகளை வேண்டிக்கொண்டு சூரியனை போற்றி வழிபாடு செய்யலாம். இதை கடைபிடித்து பயன்பெறுங்கள். இனி எல்லாம் நலமே. வாழ்க்க நலமுடன், வாழ்க்க வளமுடன், வாழ்க்க மகிழ்வுடன். நன்றி.
सूर्याय नमः। ॐ सूर्याय नमः। ॐ।